இப்போ நம்ம Vegetable kuruma பண்ண போகிறோம். Vegetable குருமாவுக்கு தேவையான காய்கள் பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி. நம்ம இஷ்டப்பட்ட காய்கறியை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு காடிப்பூ, பட்டாணி இது கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பிறகு எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு பெருஞ்சீரகம் உரிச்சோடனே பெருங்காயம், பெரிய வெங்காயம் வதங்கினோடனே மற்ற காய்கறிகள் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நமக்கு என்ன தேவைப்படுமோ அந்த காய்கறி எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 செகண்ட் வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு அதை இன்றைக்கி சக்தி மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடியை கொஞ்சம் மோர் போட்டிருக்கேன். வத்தப்பொடி கொஞ்சம் போட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினோடனே இது கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் வதங்கினோடனேவும் ஒரு கிளாஸ் தண்ணி, இது வேக வைக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கிண்டி கொஞ்சம் காய் வேக தண்ணியும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குரிய மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். இதுக்கு மசாலா வந்து இன்றைக்கி நான் தேங்காயும் ஊற்றிருக்கேன், தேங்காய் பாலும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு கொஞ்சம், வெள்ளைப்பூடு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், ஒரு தக்காளி, இதை தான் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். பெயின் பேஸ்ட்டாக நல்லா மையாக அரைச்சிக்கிடுவோம். இதை அரைச்சிட்டு காய் வெந்த பிறகு காய் வெந்திருக்கான்னு பார்த்தோம்னா காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதுகளையும் அதை சேர்த்துக்கிடுவோம். அதை ஒரு 2 செகண்ட் வதக்கி விட்டுட்டு மிக்ஸி தண்ணியும் கறிவேலை ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட் கொதிக்க விடுவோம். இந்த நேரத்தை நம்ம உப்பு உரப்பு பார்த்துக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு 2 செகண்ட் கொதிக்கட்டும். தண்ணி அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதும், கிரேவியாக வேணுமா தண்ணியாக வேணுமானும் செக் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு நான் சொன்னேன்னா எனக்கு கொஞ்சம் தேங்காய் பாலும் கொஞ்சம் எடுத்துருக்கேன். அந்த தேங்காய் பாலை கடைசியில் கொஞ்சம் ஊற்றி கிண்டி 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 ஒரு 8 செகண்ட் தேங்காய் பால் ஊற்றும் போது ஒரு 8 செகண்ட் தான் வச்சுக்கணும். அதுக்கு மேலே வச்சா திரிஞ்சிடும். தேங்காய் பால் என்றைக்குமே எப்பவுமே ஊற்றினாலுமே 2 செகண்ட் வச்சோன்னா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இறக்கிட்டோன்னா 2 செகண்ட் கழிச்சின பிறகு இறக்கிட்டோன்னா நமக்கு Vegetable kurma ready. இப்போ Vegetable kurma ready ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டிலையும் சிம்பிளாக ஒரு Vegetable kurma வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள்.